Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு கோவிலுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு இந்த அவுட்ஃபிட் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு எல்லோ கலர் டாப்பும் wine colour pant and shawl. யூஸ்வலான ஹேர் ஸ்டைல் இல்லாமல் இன்றைக்கி ஃப்ரெஞ்ச் பிரைட் ட்ரை பண்ணியிருக்கேன். தியானிக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகிறேன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, மாதுளம்பழம், தென் வாட்டர் பாட்டில். ரொம்ப பனியாக சில்லுன்னு இருக்குது, அதனால ஒரு கேப்பு, ஷாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு pair of dress, then kerchief, அதுக்கப்புறம் டயப்பர் மூணு, தென் வெட் வைப்ஸ். இதெல்லாம் தான் இந்த ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போக போகிறேன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு அழகான முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். வள்ளிமலை மலை மேலே இருக்க ஒரு அமைதியான அழகான முருகன் கோயில் தான் இது. இது வேலூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரில் இருக்குது. நான், அப்பா, அம்மா, தம்பி, தியான் தான் இன்னைக்கு போக போகிறோம். நாங்கள் எந்த ரூட்டில் போனோம்னா காஞ்சிபுரம்லேருந்து ராணிப்பேட் போய் அப்படியே திருவலம் போய் அதுக்கப்புறம் வள்ளிமலையை ரீச் பண்ணோம். இந்த ரூட்டில் தான் நாங்கள் இன்னைக்கு போனோம். போகிற வழியெல்லாம் ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. இன்னும் நம்ம ஹைவேஸ் தாண்டி உள்ளே போனதுக்கப்புறம் இன்னமும் அழகாக இருந்துச்சு ரோடு. அதை சுற்றி இருக்க மரம் வந்து அப்படியே ஒரு ஆர்ச் மாதிரி இருந்தது அந்த ரோடுக்கு. அதை சுற்றியும் வயல்வெளி, பச்சை பசேல்னு ரொம்ப செழுமையாக ரொம்ப அமைதியாக இருந்துச்சு அந்த இடமே. இந்த ரூட்ல நீங்கள் மார்னிங் போனாலுமே ரொம்ப அழகாக இருக்கும் ரோடுலாம் இந்த மாதிரி சீனிக்கா. இல்லைன்னா ஈவினிங் போங்க. மதியம் டைமில் போனீங்கன்னா பயங்கர வெயிலில் உங்களால் ஸ்டெப்ஸ் ஏற ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நம்ம வள்ளிமலை கிட்ட வந்துட்டோம். கீழவும் ஒரு முருகன் கோவில் இருக்கும், மேலவும் ஒரு முருகன் கோவில் இருக்கும். இன்னைக்கு நம்ம கீழே இருக்க கோவிலுக்கு போகல, ஏன்னா நாங்கள் போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம மலை ஏறி திரும்ப இறங்குறதுக்குள்ளே இருட்டாயிடும்ன்றதுனால கீழே இருக்க கோவிலுக்கு போகாமல் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். கீழவே இந்த மாதிரி ஒரு கடையில் கார்ன் வந்து பாயில் பண்ணாங்க. இங்கே வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்கல்ல ஒரு பொழுது, அவங்களாம் வந்து இங்கே கார்ன் வாங்குவாங்கன்னு சொல்லி இந்த கார்னில் சால்ட் கூட போடல, வெறும் பிளைன் கார்னை தண்ணியில் போட்டு பாயில் பண்ணி வச்சிருக்காங்க. நமக்கு வேணும்னா மசாலா போட்டு தராங்க. அந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த ஆர்ச்லேயே கார் ஸ்டாப் பண்ணுறோம்னா அங்கேருந்து நம்ம நடந்தே போய்க்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி ஒரு வே இருக்கும், இது இதுக்குள்ளே போகணும்னா மலையோட அடிவாரத்தில் போய் காரை பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம். நாங்கள் எப்பயுமே அங்கே போய் தான் ஸ்டாப் பண்ணுவோம் காரை, அதனால இப்போ அங்கே போயிட்டு இருக்கோம். கீழேயே மலையோட அடிவாரம்லேயே இந்த மாதிரி ஒரு அழகான தெப்பக்குளம் இருக்கு. அதுக்கப்புறம் கடைகளும் கீழே தான் இருக்கு, மேலே எந்த கடைகளும் இல்லை. நீங்கள் ஏதாச்சும் வாங்கணும், லைக் விளக்கு, பூ, அர்ச்சனைக்கு ஏதாவது வாங்கணும், அந்த மாதிரி எந்த திங்ஸாக இருந்தாலும் நீங்கள் இங்கே தான் வாங்கிட்டு போகணும். மேலே எந்த கடையுமே கிடையாது. நீங்கள் வாங்கிட்டு போகிற திங்ஸை ஒரு பேக்கில் வச்சு செக்யூர் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. வழி ஃபுல்லாக நிறைய மங்கீஸ் இருக்குது. வள்ளி அம்மனுக்குன்னு கீழேயே ஒரு சந்நிதி இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு முன்னாடி அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம ஸ்டெப்ஸ் ஏறுவோம். மொத்தம் நானூற்றி நாற்பத்தி நாலு ஸ்டெப்ஸ் இருக்குது. கீழே இருந்து ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்கும், அதனால கொஞ்சம் ஈஸியாக ஏறிடலாம். மேலே போக போக தான் கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்கும். நமக்கு இந்த மாதிரி ஃபேமிலியோடலாம் வந்தால் தியானை நம்ம கேரி பண்ண தேவையில்ல. சார் தான் இன்னைக்கு பயங்கர என்ஜாய்மெண்ட். அங்கே நிறைய மங்கீஸ் இருந்தது, பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டான். ஆக்சுவலி எங்கள் வீட்டாண்டே நிறைய மங்கீஸ் வரும், அதை பார்த்து பார்த்து அவனுக்கு நல்லா பழகிடுச்சு. அதனால அவன் ரொம்ப ஜாலியாக இருந்தான். பாதி டைமில் இவனே நடக்கணும் இறங்கின்னு சொல்லி இந்த மாதிரி ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு இருந்தான். இது நான் செகண்ட் டைம் தான் வரேன் இந்த கோவிலுக்கு. ஆனால் வந்து அப்போ ரொம்ப சின்ன குழந்தையா, அப்போ நாங்கள் தூக்கிட்டே நடந்துட்டோம். இவன் எப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சா இவனுக்கு ஒரு லாங் பேண்ட்டாவது போட்டு கூட்டிட்டு வந்துருக்கலாம். நான் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸுமே குட்டி ட்ரௌசர் டைப் தானா, அதனால முட்டி வேற வலிக்க போகுதுன்னு பயமா இருக்கு. ஆனால் அவன் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை, அவன் பாட்டுக்கும் ஜாலியாக ஏறி போயிட்டு இருந்தான். போகிற வழியில சுற்றிலும் மரம் காடு மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிணறும் இருந்துச்சு பக்கத்தில், அது யாரும் இப்போ யூஸ் பண்ணல போல. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போயாச்சு. இங்கே வந்து சித்தருக்கான ஒரு இடமும் இருந்துச்சு. ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே ஒரு சித்தர் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாரு, குகை சித்தர்னு. அவருக்கு அழகாக டோர் போட்டு லாக்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. ரொம்ப க்ளீனாக இருந்த அந்த இடமே. டெய்லி அங்கே க்ளீன் பண்ணுவாங்க போல. கீழேருந்து போகிற ஸ்டெப்ஸ்லாம் சென்டர்ல மட்டும்தான் மஞ்சள் குங்குமம் வச்சிருந்தாங்க. கிட்ட போனதுக்கப்புறம் அங்கே இருக்க ஃபுல் ஸ்டெப்ஸுமே மஞ்சள் போட்டு வச்சிருந்தாங்க. பார்க்க நல்லா அழகாக இருந்துச்சு, ரொம்ப டிவைனாக இருந்துச்சு. ஒரு வழியாக மேலே போய் ரீச் ஆகிட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் சாமி பார்க்க போனோம். இது ஒரு குகை கோவில். பெரிய பாறைகளுக்கு நடுவுல தான் முருகர் இருப்பாரு. வெளியே நல்ல பெரிய கொடிமரம் இருக்கும். முதல் முறையா முருகப்பெருமான் வள்ளி அம்மனை இங்கதான் காதலிச்சு கரம் பிடித்ததா சொல்றாங்க.
நம்ம இந்த கோவிலுக்குள்ள போகும்போதே நமக்கு வந்து ஒரு குகைக்குள்ள போற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். கீழே வள்ளியம்மனுக்கான ஒரு சன்னதி இருந்தது. அதே மாதிரி கோவிலுக்குள்ள போன உடனேயும் லெஃப்ட் சைட்ல வள்ளியம்மனுக்கு ஒரு சன்னதி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டா உள்ள போனா விநாயகருக்கான சன்னதி இருக்கு. விநாயகரை கும்பிட்டு நம்ம இப்படி லெஃப்ட் சைட்ல போனா முருகனுக்கான ஒரு சன்னதி இருக்கு. வள்ளி தெய்வானையோட ரொம்ப அழகா இருப்பாரு முருகப்பெருமானங்க. நம்ம சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இப்ப வந்து கோவிலை சுத்தி வரலாம். அங்கேயுமே இந்த மாதிரி ஒரு கற்களுக்கு நடுவுல தான் ஸ்டெப்ஸ்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அப்படிதான் நம்ம கோவிலை சுத்தி வரணும். கோவிலை சுத்தி வரும்போதே நமக்கு இந்த மாதிரி ஒரு அழகான வியூ கிடைக்கும். அங்க நின்று போட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். நான் கீழே இருந்து விளக்கு அர்ச்சனைலாம் வாங்கிட்டு வந்தேன். கோவிலுக்குள்ள போகும்போதே விளக்கு போடாமே போயிட்டு, அதனால வந்து தான் விளக்கு போட்டேன். நம்ம ஸ்டெப்ஸ் வழியா இந்த கோவிலுக்கு ஏறி வந்துட்டோம். ஆனா இறங்கி போறதுக்கு இன்னொரு ஒரு வழியும் இருக்கு. அந்த வழியில ஸ்டெப்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அங்க ஒரு ஆசிரமம், குளம் இதெல்லாம் இருக்கும். நாங்க ஆல்ரெடி வந்ததே ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அந்த வழியா போனா ரொம்ப இருட்டாயிடும்னு சொல்லி நாங்க ஸ்டெப்ஸ் வழியாவே இறங்கி கீழே போயிட்டோம். நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது உங்களுக்கு அந்த ரூட்டையும் காட்டுறேன். இந்த ஸ்டெப்ஸ் வழியா வரும்போதோ போகும்போதோ நம்ம தான் பார்த்து போகணும். ஏன்னா சுத்தி காடுகள் மரங்கள் இருக்கிறதுனால அங்க வாழற உயிரினங்கள் கண்டிப்பா நம்ம கண்ணில் தென்படும் தான். நாங்க இறங்கி போகும்போதும் இந்த மாதிரி ஒரு பச்சை பாம்பை பார்த்தோம். ரொம்ப நேரம் அந்த பாம்பு இதே மாதிரி தலையை தூக்கிட்டு அங்கேயே நின்றுட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அது நகர்ந்து போச்சு. கொஞ்ச நேரம் அதை நின்று பார்த்துட்டு நாங்களும் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஏறும்போதே இந்த வழியாக தான் போகணும். கீழேவே அருணகிரிநாதரோட ஆலயம் இருக்கும். அந்த ஆலயத்துக்கு பக்கத்துலேயே இங்கே அன்னதானம் போடுறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கும். இங்கே நிறைய பேர் டொனேட் பண்ணுறாங்க, அரிசி அதெல்லாம் கொடுக்குறாங்க. நம்மளும் வேணும்னா கொடுக்கலாம். நல்லபடியாக சாமி பார்த்துட்டு நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். கீழே ஒரு கடையில் இந்த மாதிரி பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு போகிறோம். ஆற்காடு எதுக்கு போகிறோம்னா அங்கே ஃபேமஸான மக்கன் பேடா வாங்குறதுக்கு தான். அதையும் வாங்கி கொஞ்சம் அங்கேயே சாப்பிட்டுட்டு மீதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த ரூட்டில் நான் எப்போ போனாலுமே இங்கே ஒரு பேக்கரி இருக்கும். இந்த பேக்கரியில் ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டுற வேண்டியதுதான். இங்கே வந்து பஃப்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். மெயினாக அதுக்காக தான் இங்கே வர்றது. ஆனால் நாங்கள் இன்றைக்கி வந்த நேரம் ஒரு பஃப் கூட இல்லை, ஒன்லி வெஜ் பஃப் மட்டும்தான் இருந்துச்சு. பட் இங்கே பன்னீர் பஃப், சீஸ் பஃப் இந்த மாதிரி நிறைய இருக்கும். சென்னா பஃப் அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் இன்றைக்கி எதுவும் இல்லை. அதனால பஃப்ல எதுவுமே வாங்கலை. என் தம்பி வந்து ஒரு சாக்கோலோவா வாங்கிட்டான். நான் வந்து கேரமல் பண்ணும் இந்த க்ரீம் பண்ணும் மட்டும் ஒன்று வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயாச்சு. அவ்வளோதான். Thanks for வாட்சிங் my video. உங்கள் எல்லாரையும் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். என்னோட சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.